இந்த சிறப்பு பொங்கல் பட்டிமன்றத்தை உலகமெங்கும் கண்டு கொண்டிருக்கிற kalaignar தொலைக்காட்சியினுடைய அத்தனை நேயர்களுக்கும் என்னுடைய இனிமையான பொங்கல் நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இலக்கிய பாடலான்னு பேசுகிறதுக்கு 3 பேர், சினிமா பாட்டை பேசுகிறதுக்கு 3 பேர். நான் கேட்குறேன், முதல்ல உட்காந்துருக்கவர் என்ன கம்பரா? அவர் என்ன இளங்கோவடிகளா? அந்தம்மா என்ன ஔவையாரா? இல்லை இவர் தான் என்ன ஹீரோவா, இவர் தான் வில்லனா, நான் என்ன காமெடியனா? யதார்த்தத்தை பேசுங்கங்க. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் படிக்கிற பையன்கிட்ட கேட்டு பாருங்களேன், உனக்கு வந்து கம்பரை பிடிக்குமா வள்ளுவரை பிடிக்குமான்னு கேட்டால் பசங்க ஏழாவது படிக்கிறவன் சொல்கிறான், எனக்கு வந்து திருவள்ளுவரை தான் ரொம்ப பிடிக்குங்கிறான். ஏன்? அவர் தான் மனப்பாடம் பண்ணுறதுக்கு ஈஸியாக ரெண்டு ரெண்டு வரியில் எழுதியிருக்காரு அப்படிங்கிறான். இன்னைக்கு இலக்கிய பாடல் என்பது ஒரு மனப்பாட பகுதி, அவ்வளவுதான். ஆனால் திரைப்பட பாடல் என்பது மக்கள் மனம் முழுவதும் நிரம்பிய எல்லா பாடலும் மக்கள் மனசுல நிரம்பி இருக்கா இல்லையா? சும்மா நான் என்ன கேட்குறேன், இலக்கிய பாடலுக்கு எதிரான விஷயங்களை சொல்றதுக்கு நாங்கள் வரல. ஒரு நான் இலக்கிய பாடலில் ஒரு வரி, ஒரு திருக்குறளில் ஒரு வரியை நான் சொன்னேன்னா நீங்கள் அடுத்த வரி எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. ஆனால் ஒரு சினிமா பாட்டை நான் சொன்னேன்னா அடுத்த வரி உங்களால் சொல்ல முடியும். நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், மனிதர்கள் எப்போவுமே பரபரப்பாக இருக்கும். அதுவும் இப்போ பரபரப்பான உலகம். சில பேரெல்லாம் பாருங்களேன், நான் டென்ஷனே கிடையாது சார், எனக்கு டென்ஷனே கிடையாது, டென்ஷனே கிடையாது அப்படின்னு டென்ஷன் ஆயிரம் சில பேர். இன்னும் சில பேரை பாருங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது சார், எல்லா கடமையும் முடிச்சுட்டேன், எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு நம்மகிட்ட பிரச்சனை பண்ணுறான். உண்மையிலே அவ்வளோ பரபரப்பான உலகத்தில் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், இந்த திரைப்பட பாடல் அப்படிங்கிறது இன்னைக்கு மக்கள் நம்முடைய மனதில் இன்ப துன்பங்களில் நிறைந்து இருக்கிற விஷயம் தானேங்க. நம்முடைய டென்ஷன் பரபரப்பெல்லாம் ஒரு சினிமா பாட்டு, ஒரு கண்ணதாசன் பாட்டு, ஒரு கவியரசு வைரமுத்து பாட்டை கேட்கும் போது நம்முடைய மனசில் இருக்கிற எல்லா இன்ப துன்பங்களை சரிப்படுத்துகிற ஒரு விஷயம் சினிமா. நீங்கள் இன்னொன்று யோசிச்சு பாருங்க, ஒரு ரொம்பலாம் நான் சொல்லலை, நீங்கள் சினிமா பாட்டுங்கிறது ஆப்பிள் மாதிரிங்க, அப்படியே சாப்பிட்லாம். ஆனால் அந்த இலக்கிய பாடலுங்கிறது பலாப்பழம் மாதிரி, அதை உரிக்கிறதுக்கே தனி கலை வேணும். சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும், அதை உட்காந்து உரிக்கணும்ல ஒரு நாள் ஃபுல்லாக. அதுதான் நாங்கள் சொல்ல வர விஷயம், அதுதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் 45 வருஷத்துக்கு முன்னால் மலைக்கல்லன்னு ஒரு படம் வந்தது, எம்ஜிஆர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நடித்த படம். அதை எம்ஜிஆர் ரசிகரெல்லாம் உட்காந்து பார்த்தான். முன்னால் உட்காந்துருக்க ரெண்டு ரசிகர்கள் பந்தயம் கட்டினான், இங்கே பாரு எம்ஜிஆர் குதிரையில் வர்றாரு பாரு, கீழே விழுந்துருவார் பாரு அப்படின்னு ஒரு ஆள். அதெல்லாம் விழுக மாட்டாருன்னா பக்கத்தில் இல்லை இல்லை விழுந்துருவார், விழுக மாட்டார். எவ்வளோ பந்தயம்? 1 ரூபா பந்தயம் கட்டினான். எது எம்ஜிஆர் குதிரையிலேருந்து விழுந்துருவார்னு ஒரு ஆள், விழுக மாட்டார்னு ஒரு ஆள். பார்த்தா விழுகலை, பத்தியா விழுக மாட்டார்னு சொன்னால 1 ரூபா காசு கொடுன்னா, 1 ரூபா காசை கொடுத்துட்டு இவன் கேட்டான், உனக்கு மட்டும் எப்படி தெரியும் அவர் விழுக மாட்டார் அப்படின்னா. அதுக்கு அவன் சொன்னான், அந்த படத்தை நேற்றே ஒரு தடவை பார்த்துட்டேன்ல அப்படின்னா அவன். அதுக்கு காசு கொடுத்தவன் சொன்னா, நானும் தான் நேற்று பார்த்துட்டேன் அப்படின்னா. அதுக்கு சொன்னான், ஏன் நேற்று தான் நீனும் பார்த்துட்டியல்ல, அப்புறம் ஏன்டா விழுவார்னு பந்தயம் கட்டினேன் அப்படின்னா. அதுக்கு அவன் சொன்னான், இல்லை நேற்று தான் விழுகலை, இன்னைக்கு விழுந்துருவாரோன்னு நினச்சேன் இருக்கான். சினிமாவை வாழ்க்கையோட அப்படி ஒன்றி பார்த்த காலங்க. இன்னைக்கும் பாருங்களேன், சினிமாவை நம்ம பிரித்து பார்க்கல வாழ்க்கையோட. இன்னைக்கு மதுரை பக்கம்லாம் போனீங்கன்னா இறப்பு வீட்டில் கூட திரைப்பட பாடல் பாடிக்கிட்டு இருக்கிறத நம்ம இன்னைக்கு கேட்குறோம். நம்முடைய வாழ்க்கையில, தமிழருடைய வாழ்க்கையில சினிமாங்கிறது அப்படி ஒன்றி போன விஷயம். உலக நாடுகளெல்லாம் வரைபடத்தில் இருக்கும்போது தமிழ்நாடு மட்டும்தான் திரைப்படத்தில் இருக்கிறதுன்னு ஒரு கவிஞன் சொன்னான். ஒன்றி போன விஷயத்தை நீங்க பிரிச்சு பார்க்காதீங்க தயவு செய்து. முருகனுக்கும் சிவபெருமானுக்கும் ஒரு சண்டை வந்தது. அந்த சண்டையில முருகன் கோச்சிக்கிட்டு போயிட்டார். கோச்சிட்டு போய் எனக்கென்று ஒரு தனி நாடு, எனக்கென்று ஒரு தனி தேசம், எல்லோரும் என்னை அங்கே வந்து பாருங்கள் அப்படின்னு பழனிமலைக்கு போனார். இப்போ ஒருத்தர் அதே மாதிரி எனக்கென்று ஒரு தனி தேசம், எல்லோரும் என்னை அங்கு வந்து பாருங்கள் அப்படின்னார். என்ன வித்தியாசம்? முருகனுக்கு பழம் கிடைக்கல, அவருக்கு ஜாமீன் கிடைக்கல. முருகன் காடு, அவர் பிராடு. நான் கேட்குறேன், இன்னைக்கு எல்லா விஷயத்துக்கும் சினிமாக்காரவங்களை வச்சு தானே விளம்பரம் தேடுறாங்க. ஒரு தாய்ப்பால் கொடுக்கணுமா, அதை புரிய வைக்கிறதுக்கு இன்னைக்கு ஒரு சினிமாக்காரவங்க தேவைப்படுறாங்க. போலியோ சொட்டு மருந்து போடணுமா, அதை விளம்பரப்படுத்துறதுக்கு ஒரு சினிமாக்காரவங்க தேவைப்படுறாங்க. நான் கேட்குறேன், ஜவுளி கடை விளம்பரத்துக்கு ஒரு சினிமா நடிகை தேவைப்படலாம், ஒரு நகைக்கடை விளம்பரத்துக்கு சினிமா நடிகை தேவைப்படலாம். ஆனால் அன்னைக்கு பார்க்குற திருச்சியில் ஒரு முட வைத்தியசாலைங்க அடிபட்டா கட்டு போடுவாங்கல்ல, அதுக்கு நமிதா கையை உடச்சி கட்டு அப்படி போட்டிருக்கு போஸ்டர் விளம்பரத்தில். அதுக்கும் சினிமா நடிகை தான் தேவைப்படுது. இன்னைக்கு எல்லாத்துக்குமே சினிமாவை தேவைப்படுற நாம இன்னைக்கு சினிமா இல்லை, சினிமா தேவையில்லை, பாட்டு தேவையில்லைன்னு பேசுகிற விஷயங்கள் இல்லை. நாகேஷ் நடித்த படம் நடுவர் அவங்களுக்கு நல்லா தெரியும். சர்வர் சுந்தரங்கிற படத்தில் ஒரு பாட்டு நாகேஷ் ஹீரோவாக நடிச்சிருப்பார். ஆனால் பாட்டு எழுத போனது வாலி. அவர்கிட்ட இயக்குனர் வந்து முதல்ல கதாநாயகனுக்கு ஒரு கதாநாயகிக்கு ஒரு டூயட் பாட்டு அவ்வளோதான் சொன்னார். யார் ஹீரோன்னு சொல்லலை. பாட்டு எழுத போனோன்னா வாலி கேட்டாராம், ஏன்னா பாட்டு எழுதுனது வாலி. அவர் கேட்டாராம், அந்த படத்தில் ஹீரோ யாருன்னு கேட்டிருக்காரு. அது வரைக்கும் ஒரு டூயட் சாங் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. நாகேஷுன்னு சொன்ன உடனே, ஓ நாகேஷு கதாநாயகியோட அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி வரி போடணும்னு எழுதுவார் பாருங்க. அந்த பாட்டு அந்த வரி அழகாக போடுவார். கதாநாயகி வந்து நாகேஷை பார்த்து சொல்கிற மாதிரி, காதலன் வந்தான் காற்றோடு. இப்போ நாகேஷ் அப்படி தானே வர முடியும். இப்போ எம்ஜிஆர் அவர் அப்படி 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 நீங்கள் வந்து கம்பீரமாக வந்து நிற்கிறதுக்கு, என் காதலன் வந்தான் காற்றோடு, நான் நாணத்தை மறந்தேன் நேற்றோடு. இவனை பார்த்தா வெக்கம் வருமா? உன்னை பார்த்தோன்னே வெக்கம் எனக்கு நேத்தே போச்சு. வாலி எழுதுகிற பாடல் வரிகளுங்க கதாநாயகனுக்கு தகுந்த மாதிரி சூழலுக்கு தகுந்த மாதிரி எழுதுகிற பாடல்கள் இன்னைக்கும் நிற்கிது. நான் கேட்குறேன், நீங்கள் சொல்கிற இலக்கிய பாடல்கள் இப்போ ராமாயணத்தை சொல்ல முடியலை, அதனால தான் சீரியலாக டிவியில் வந்துகிட்டு இருக்கு. ராமாயணத்தை நடத்தி புரிய வைக்க முடியல, அதனால சீரியலாக இன்னைக்கு சினிமாவாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் போய் ராமாயணத்தை பாடல் இன்னைக்கு இருக்கிற பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா யதார்த்தமாக சொல்ல வேண்டியிருக்கு. இன்னைக்கு சினிமாவோட ஒப்பிட்டு சொல்ல வேண்டியிருக்கு, சீரியலோட ஒப்பிட்டு சொல்ல வேண்டியிருக்கு. ரஜினி முருகன் ஒரு படங்க. அந்த படத்தில் அந்த தாத்தாவை நடிக்கிற ராஜ்கிரண் இறந்த மாதிரி நடிப்பார். அந்த சொத்துக்காக வெளிநாட்டுக்கு போன குழந்தைங்கள்லாம் வந்துருவாங்க. வந்த உடனே ஒரு பொய்யா நடிக்கிறாருன்னா கோவம் வந்துடும். எல்லாரும் சுற்றி நின்று அவரை திட்டுவாங்க, ஏன் அப்படி நடிச்சிங்க, ஏன் அப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் விளக்கம் சொல்லிட்டு அப்படி கீழே குனிஞ்சு கொள்ளு பேரன் இருப்பான், பேரனோட மகன் கொள்ளு பேரன் இருப்பான், குனிஞ்சு உட்காந்து முட்டிக்கால் போட்டு உன் பேர் என்னன்னு கேட்பார். பேர் என்னன்னு கேட்டோன்னா அப்படியே திருக்கு பிருக்கு முழிப்பான். உடனே பேரன் சொல்லுவான், தாத்தா அவனுக்கு தமிழ் தெரியாது அப்படின்னு எழுந்து நின்று ராஜ்கிரண் பேசுவார். இந்த தாத்தாவே சொல்லிக் கொடுக்காத நீங்களா அந்த பையனுக்கு தமிழ் சொல்லிக் கொடுத்துருக்க போறீங்க அப்படின்னு சொல்லுவார். படங்கள் மூலியமாக நல்ல விஷயங்கள்ங்க. இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய 3 தலைமுறைகளாக 2 தலைமுறைகளாக இருக்கிற குழந்தைகள், அங்கே இருக்கிற குழந்தைகள் தமிழ் பேசுகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு ஒரே காரணம் தமிழ் திரைப்படமும் தமிழ் பாடல் மட்டும்தான். இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற பல தலைமுறைகள் இருக்கக்கூடிய குழந்தைகள் இன்னைக்கு தமிழ் பேசுறதுக்கு காரணமாக இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் சொன்ன விஷயம் திரைப்படம், பாடல்கள், திரைப்படங்கிறதுக்கு ஒரு சூழலுங்க. வாழ்க்கையில் எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்கோம், எல்லாரும் எதையோ நோக்கி தேடிக்கிட்டு இருக்கோம். அதுதானே வாழ்க்கை. பணம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறோம். அந்த பணத்தை எந்த வழியில் சம்பாதிக்கிறோமோ அதுதான் நிம்மதிங்கிறதுக்கு சினிமா மாதிரி பாடல்கள் சொன்ன மாதிரி கருத்து சொன்னது எதுவும் இலக்கிய பாடல்கள் இல்லைங்க. பொண்ணும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு இவரு, போன வருஷம் மழையை நம்பி வித விதைச்சாரு.
பொண்ணும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு. இவரு போன வருஷம் மழைய நம்பி வித விதைச்சாரு. ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு. ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு. ஈசன் போட்ட கணக்கு மாறவில்லை, போய் விழுந்தாரு. சொன்னது சினிமா. நிறைவா நடுவர் அவர்களே, நீங்கள் திரைப்பட பாடல் என்பது மக்களுக்கான பாடல், அது மக்கள் இலக்கியம் என்று நீங்களே பல மேடைகளில் சொல்லியிருக்கிறீர்கள். இன்னைக்கு திரைப்பட பாடல் தான் மக்களுக்கு எல்லா வகையிலும் போய் சேர்ந்து இருக்கிறது. இலக்கிய பாடலை மொழிபெயர்ப்பதற்கு ஆட்கள் தேவை. ஆனால் திரைப்பட பாடல் என்பது நேரடியாக மக்கள் மனங்களிலே பதிகிற பாடல். ஆக உங்களுடைய தீர்ப்பு என்பது திரைப்பட பாடல்கள் இன்னும் வலிமை சேர்க்கட்டும் என்று சொல்லி இதுகாரும் இருந்து கேட்டவங்கள் அத்தனை பேருக்கு நன்றி கூறி வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.